எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எள்ளில் லட்டு நம்ம செய்ய போகிறோம். எள்ளு கம்பெல்லாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் எள்ளில் நான் உருண்டை செய்ய போகிறேன். வெள்ளை எள்ளு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். இந்த எள்ளை வந்து ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் நான் எடுத்திருக்கேன். இந்த எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குது. இந்த எள்ளோட நம்ம சேர்க்க போகிற எல்லா பொருள்லையுமே ஒரு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த உருண்டை வந்து எப்போயாவது ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது நம்ம முறுக்குக்கெலாம் நம்ம போடுவோம் எள்ளை, வெள்ளை எள்ளுனா கருப்பு எள்ளெல்லாம் முறுக்குக்கு நம்ம போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் அதே வந்து நம்ம இன்றைக்கி உருண்டை பிடிச்சு செய்ய போகிறோம். எள்ளை வந்து நான் கழுவிட்டு நான் வந்து இதில் யூஸ் பண்ணிக்க போகிறேன். கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அதில் உள்ள தூசி எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி நம்ம செய்யும் பொழுது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக ஆரோக்கியமாக இருக்கும். அந்த உருண்டையை சாப்பிடும்போது அந்த தூசியெல்லாம் வந்து நம்ம கழுவாமல் நம்ம அப்படியே நம்ம வறுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா செரிமான ட்ரபுள் வரும். அதனால் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதை நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே ராகியில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த இது இந்த உருண்டைகள்லாம் வந்து செய்யும் பொழுது ராகியாக இருக்கட்டும் எள்ளா இருக்கட்டும் எதில் பண்ணாலுமே அதை வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் ட்ர ட்ரை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சோன்னா நல்லது. இப்போ அதை வந்து வடிகட்டியில் கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டி அது அப்படியே இருக்கட்டும்னு ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ கம்பு மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கம்பு மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, உடம்புல வந்து ரத்த சோகை இருந்தாலும் சரி பண்ணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெயில் காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பு மாவில் நம்ம வந்து கூழோ இல்லை வந்து அதில் வந்து தோசையோ இல்லை ஏதாவது ஒரு விஷ் இது வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது.
இந்த கம்பு மாவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து அடுத்து என்ன போட்டிருக்கேன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் அவல் சேர்க்கலாம். நான் அவலுக்கு பதிலாக நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது மொறு மொறுன்னு தான் இருக்கும் பொட்டுக்கடலை. ஆனால் இது ஜஸ்ட்டு அந்த மிக்சி ஜாருக்காக கொஞ்சம் அரைப்படுறதுக்கு நம்ம வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கு எல்லாமே வந்து இந்த பொட்டுக்கடலையெல்லாம் எடுத்துக்கலாம். இது இந்த இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு பசிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பொட்டுக்கடலையை வந்து நம்ம வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டு இதை வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து கடைசியாக நம்ம வந்து தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு இந்த எள்ளு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எள்ளு இப்போ வந்து நம்ம வறுக்கும் பொழுது இப்படி தான் இருக்கும். அது ரோஸ்டாக ரோஸ்டாக தண்ணியெல்லாம் அப்படி வற்றி அப்படியே அந்த நார்மலாக நம்ம எள்ளு வந்து நம்ம கழுவாமல் இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இது நான் வந்து பொட்டுக்கடலை இந்த மாதிரி கொஞ்சம் பவுட்ரை அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் வறுத்துட்டு போட்டோன்னா டக்குன்னு பவுட்ரு ஆகிடும். இப்போ எள்ளு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். அடுப்பை வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் மீடியம் இல்லைன்னா லோ, இதில் ரெண்டையும் மாற்றி மாற்றி வச்சு சமைக்கணும். ஒரே மாதிரி வச்சு நம்ம வந்து இதை குக் பண்ணக்கூடாது. எள்ளு வந்து கரியறவும் கூடாது, அப்புறம் கசப்பாயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்ன இருந்ததை விட இப்போ ரொம்பவே சூப்பராகவே வறுபட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி வறுபடணும். கொஞ்சம் நிறம் வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலரில் தான் மாறி இருக்குது. எள்ளும் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இதில் இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. எல்லாமே வறுத்து தனித்தனியாக எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த கம்பு மாவு தனியாக வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து எள்ளு வறுத்து எடுத்தாச்சு. பொட்டுக்கடலை நம்ம பவுடராக அரைச்சாச்சு. இப்போ கடைசியாக இனிப்புக்கு நான் கருப்பட்டி சேர்க்குறேன். இந்த கருப்பட்டி நான் வந்து ஒரு அரை கப்பு சேர்க்குறேன். கால் கப்பே போதுமான அளவு. நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த ஒரு கருப்பட்டியை வந்து உடச்சி அந்த பாதியை சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இந்த கருப்பட்டி கரையிறதுக்காக கொஞ்சம் ஒரு கா கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி தேவை கிடையாது. இது கரையிறதுக்கு தான். இது நல்லா கரையட்டும். இது வந்து பாகு இது மாதிரிலாம் இது தேவையில்லை. இது நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை அந்த மாதிரிலாம் இது சேர்க்கலாம்.
இப்போது வந்து நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரைஞ்சிருச்சு. இப்போது இதை வந்து இதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலை மாவு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இதில் நான் வந்து ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட மறந்துட்டேன். இப்போ இதில் வந்து மாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பு மாவு இப்போ நான் சேர்க்குறேன். அடுத்து நான் எள்ளு நான் சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஏலக்காய் வந்து இந்த மாவுக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் சேர்க்கலாம், இல்லை எட்டு சேர்க்கலாம். நான் வாசனைக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கம்பு மாவை வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நான் ஏலக்காவை வந்து அதில் பொடி பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கம்பு மாவை போட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்போ அது ஈஸியாக வந்து அது பவுட்ரு ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஏலக்காவை பவுடர் ஆக்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நான் ஃபர்ஸ்ட்டே வந்து நான் இதை நான் வந்து ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டே நீங்கள் இந்த பொட்டுக்கடலை எல்லாம் போடும்போது சும்மா அதோடய நீங்கள் அரைச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எல்லா மாவும் இதில் கம்பு மாவு, பொட்டுக்கடலை, எள்ளு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. எதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா நம்ம அந்த பாகு க அந்த இது காய்ச்சணும் இல்லையா, கருப்பட்டி, அந்த தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை அப்படியே நான் மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து நிறைய தண்ணி வேணும் அப்படின்லாம் இல்லை. ஜஸ்ட்டு அந்த மாவு அதில் ந ஜஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் ஆனால் போதும். இதை வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம பிடிக்க போகிறோம். நல்ல எண்ணெய் நல்ல எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அப்போ அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எள்ளு சேர்த்துருக்கும் போது அந்த நல்லெண்ணெய் நீங்கள் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாமே மாவு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த புட்டு மாவு செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது ஜஸ்ட்டு அப்படியே பட்டும் படாதமாக இருக்கணும் அந்த தண்ணியில். இப்போ உருட்டி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வரும் பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே வந்து இது சூப்பராகவே உருட்டை வருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக உருட்டை வரும். மாவு உருண்டை மாதிரி சூப்பராக உருட்டை வரும்.
ஜஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை லைட்டாக நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். எப்போ வந்து நீங்கள் ஸ்வீட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு இந்த மாதிரி செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். இப்போது இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வந்து பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்திக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுமானதாக இருக்கும், அதுக்கு மேலே தேவைப்படாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை அப்படியே சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டக்கு டக்குன்னு உருட்ட வேண்டியதுதான். கொஞ்சம் லைட்டாக ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹீட்டாக இருக்கும்போது நம்ம சேர்த்து டக்கு டக்குன்னு எல்லாமே உருட்டிட வேண்டியதுதான். இப்போ எல்லாமே நான் உங்களுக்கு உருட்டிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக மிதமான சூடு இருக்கும்போதே டக்கு டக்குன்னு பிடிச்சிடணுங்க. பிடிச்சிட்டு நம்ம வந்து இந்த உருண்டைகளெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் வந்து வச்சு இது நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சிடக்கூடாது, அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா இந்த உருண்டை இன்னுமே வந்து நல்ல ஒரு திக்னஸ்ஸாக ரொம்ப கெட்டியாகிடும். ரொம்ப சூப்பராகவே வந்து ரொம்ப அருமையாக உருட்டை விடுது. எல்லாமே நான் உங்களுக்கு உருட்டிட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான் உங்களுக்கு நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன். பாருங்கள், நான் எல்லாமே உருட்டிட்டேன். எவ்வளோ சூப்பராக உருட்டியாச்சு பாருங்கள். எல்லா உருண்டைகளுமே வந்து ரொம்ப ஈஸியாக உருட்டை வந்துருச்சு. இதில் நம்ம கம்பு, எள் இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக அவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நான் அதை வந்து உருட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த உருண்டை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டெய்லியுமே இந்த உருண்டை ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்டா போதும். இதில் கம்பு வந்து கம்பு மாவு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உருண்டை. எள்ளு வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. இரத்த சோகையெல்லாம் சரி பண்ணும். டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாரம் ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.